Coolie ஆகஸ்ட் 14ஆம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகிற super star rajinikanthோட படம். Lokesh Kanagaraj, super star Rajinikanth இந்த காம்பினேஷனால் இந்த படம் எப்பேற்பட்ட ஒரு மகத்தான ஆக்ஷன் படமாக இருக்குங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் இருக்கத்தான் செய்யுது. ஸோ இப்போவே அதோடைய அந்த ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ரசிகர்கள் இந்த படம் ஆக்ஷன் படங்கிறது தெரியும், ஆனால் ட்ரைலரில் நம்ம lokesh kanagaraj அவர்கள் பல விஷயங்களை ஹைட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பாஸ் பண்ணி பல ஃபோட்டோக்களை எடுத்து ஷேர் பண்ணுறாங்க. அதன் மூலம் அவங்க சொல்ல வர்றது என்னென்னா, sathyaraj ஏதோ டைம் ட்ராவல் மிஷின் மாதிரி வச்சு ஆப்ரேட் பண்ணுறாரு, ஒரு வேளை இது டைம் ட்ராவல் படமாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இன்னும் சில பேர் இது வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படமாக இருக்கும், குறிப்பாக இந்த வாட்சு இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு டைம் ட்ராவலையும் சயின்ஸ் ஃபிக்ஷனையும் மிக்ஸ் பண்ணி lokesh அவர்கள் ஆக்ஷனை கலந்துருப்பார் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் sathyaraj வந்து ஒரு டயலாக் சொல்கிறாரு, super star rajinikanthஐ நான் 33 வருஷமாக மறைச்சிருக்கேன் அப்படின்னு. அதாவது sathyaraj அவர்கள் வசனம் சொல்கிறாரு, 15 வருஷமாக நான் ஒருத்தரை ஆஃப்லைன்லேயே வச்சுருக்கேன், மறைச்சி வச்சுருக்கேன் அப்படின்னு. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா sathyaraj அவர்கள் கேரக்டரே வந்து ஒரு கேரக்டரை மறைய வைக்கிறதும் ஆன்லைனில் மறுபடியும் நிஜமாக வர வைக்கிறதும் இந்த மாதிரியான ஒரு சயின்டிஸ்ட் மாதிரியான கதாபாத்திரம் பண்ணுறாரு அப்படின்னு இஷ்டத்துக்கு ஏகப்பட்ட வதந்திகள், ஏகப்பட்ட உருட்டுகள். இதை எல்லாத்தையும் lokesh kanagarajிடமே ஒரு ஆங்கர் கேட்டிருக்காங்க. அதற்கு lokesh kanagaraj சொன்ன பதில் என்ன தெரியுமா? இப்போ தான் sathyaraj சார்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன், சார் என்ன சார் இது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜானரில் சொல்கிறாங்க, சயின்ஸ் ஃபிக்ஷன், டைம் ட்ராவல், இன்னும் பல பல அவங்களுக்கு பிடித்தமான ஜானர்களை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. பட் நான் எதை இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறேன்னா, இப்போ நான் ஆக்சுவலாக என்ன படம் எடுத்திருக்கேன், என்ன கதையை இந்த கூலியில் வச்சுருக்கேன், அதை ஆடியன்ஸ் எப்படியெல்லாம் வந்து ரசிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறது தான் நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் அப்படின்னு லோக்கி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படம் டைம் ட்ராவல் படமோ இல்லை சயின்ஸ் ஃபிக்ஷன் படமோ கிடையாது. அக்மார்க் லோக்கி படம் ஒரு gangster action drama with mass elements அப்படிங்கிறதுல 100% நம்ம உறுதியாக சொன்னோம். லோக்கியும் அதை தான் சொல்லியிருக்காரு.